ஒரு வீட்ல கணவன் மனைவி சந்தோஷமா வாழ்றாங்கன்னா அது ஒரு பூங்கா மாதிரி. அங்கு சிரிப்பு, அமைதி, அன்பு இதெல்லாம் மலராக மலர்கிறது. ஆனா சில நண்பர்கள் அந்த பூங்காவை எரிக்கிற தீப்பொறி மாதிரி இருக்காங்க. அந்த தீய வீட்டுக்குள்ள அனுமத்தினீங்கன்னா அந்த அமைதி முழுக்க சிதறும். இன்று அந்த மாதிரியான நண்பர்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ நம்ம வீட்டு வாசல்ல கூட நிக்கக்கூடாதவங்கள பத்தி தெரிஞ்சுப்போம். முதலாவதா, உங்க மனைவிய காமக்கண்ணால பார்க்கும் நண்பன். அவன் ஒரு விஷம பாங்கு மாதிரி. அவன் சிரிப்பு கூட விஷமும் கலந்திருக்கும். அந்த மாதிரி நண்பனை காணும் இடத்திலேயே விட்டு விலகிடணும். அவன் பேசுற முறை, பார்வை, குரல் இவையெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அவன்கிட்ட நீங்க உங்க வீட்டை பகிர்ந்தீங்கன்னா அது உங்க வாழ்க்கையையே உடைக்கும். இரண்டாவதா, உங்க முக்கிய நேரத்துல உங்க காலை அவாய்ட் பண்ற நண்பன். நீங்க சிரமத்துல இருக்கும்போது அவன் காணாம போவான். அவனுக்காக நீங்க ஒரு நாள் ஓடுவீங்க, ஆனா அவனுக்கு உங்களுக்கு ஒரு நாளும் வரமாட்டான். அந்த மாதிரி மனிதன் உங்க நட்பு வட்டத்துல இருக்கக்கூடாது. அவன் நண்பன் இல்ல, அவன் ஒரு நிழல். இருட்டில மட்டும் தோன்றும், வெளிச்சத்துல மறையும். மூன்றாவதா, உங்க கையில பணம் எடுத்துக்கிட்டு தன்னோட பிரச்சனையை தான் பேசுற நண்பன். அவனுக்கு ஒரு ATM மாதிரி. நீங்க கொடுப்பதுதான் அவனுக்கு மதிப்பு. அவனுக்கு உங்க மனதோ உங்க குடும்பமோ முக்கியமில்ல. அவன் வரதும் உங்க வீட்டுக்கு பிரச்சனை வந்த மாதிரிதான். நான்காவதா, நீங்க இல்லாத நேரத்துல மட்டும் உங்க வீட்டுக்கு வர நண்பன். அவன் உங்க இல்லாமைய பயன்படுத்துவான். அவன் உங்க வீட்டை ரகசியமா பாக்குறான். அந்த மாதிரி மனிதன் உங்க நம்பிக்கைய வஞ்சிக்கிறான். அவன வீட்டுக்குள்ள நுழைய விடுறதுதான் முதல் தவறு. ஐந்தாவதா, வாய திறந்தா பொய்யே பேசுற நண்பன். அவன் வாழ்வில பொய்யே ட்ரூத் ஆகிடுச்சு. அவன் சொல்றத நம்பினா நீங்க வீழ்ச்சி நோக்கி போவீங்க. நட்பு அன்னிக்கு உண்மையால தான் உயிர் பெறும். பொய்யால கட்டப்பட்ட நட்பு அது ஒரு மணல் வீடு மாதிரி, ஒரே காற்றுல விழுந்து போகும். ஆறாவதா, நம்பிக்கைய உடைக்கும் நண்பன். அவன் உங்க ரகசியத்தை வெளியில பேசுவான். உங்க சின்ன விஷயத்தையும் காசிப்பாக்குவான். அவன் உங்க நம்பிக்கைய நாசம் பண்றவன். அவனோட நட்பு ஒரு தீக்குச்சி மாதிரி, எந்த நேரத்துல வெடிக்கும்னு தெரியாது. ஏழாவதா, எப்போதும் குடி, கள்ளச்செயல், பெண்கள், சூதாட்டம் பற்றிதான் பேசுற நண்பன். அவனோட வாழ்க்கை அசுத்தமா இருக்கு. அவன் எப்போ உங்க வாழ்க்கையையும் அதே குப்பையில இழுக்க முயற்சி பண்ணுவான். அவனோட நீங்க சிரிச்சாலும் அவனோட நிழலே உங்க வீட்டை கரை போடுது. அந்த மாதிரி பாதைய பக்கத்திலும் கூட வைக்காதீங்க. எட்டாவதா, உங்க வளர்ச்சிய கண்டு வெட்கப்படுற நண்பன். அவனுக்கு உங்க வளர்ச்சி தோல்வி மாதிரி தோன்றும். நீங்க உயரும்போது அவன் மனசு தாழ்வு போகும். அவன் உங்க மகிழ்ச்சியில சிரிக்க மாட்டான். அந்த மாதிரி நண்பன் உங்க வெற்றிக்கே விஷமம். ஒன்பதாவதா, உங்க மனைவிய உங்க முன்னால தாழ்த்தி பேசுறவன். அவன் உண்மையில உங்க மனைவிய கீழ இழுத்து உங்க மனசுல சந்தேகம் விதைப்பான். அவளா இப்படியா என்று காதுல நஞ்சு சொல்வான். அந்த சந்தேகம்தான் ஒரு வீட்டை உடைக்கும் முதல் விதை. அவன் ஒரு நண்பன் இல்லை, ஒரு விஷப்பூச்சி.
10வதா, உங்க துக்கத்துல சிரிச்சு உங்க மகிழ்ச்சியில பொறாமைப்படுற நண்பன். அவன் உங்க தோல்விக்கே சப்போர்ட் செய்வான். ஆனா வெற்றியில உங்க பேரை கூட சொல்ல மாட்டான். அந்த மாதிரி மனிதன் ஒருபோதும் உங்க வாழ்க்கை கையினும் அருகில் இருக்கக்கூடாது. அவன் உங்க நிழலை கூட நாசம் பண்ணுவான். 11வதா, உங்க வீட்டுக்குள்ள நுழைந்து உங்க மனைவியோட உறவ கிண்டல் பண்ற நண்பன். அவன் சிரிப்பின் பின்னால ஒரு தந்திரம் இருக்கு. அவன் ஜாலியா சொல்றேன்னு சொல்லி ஒரு நாள் உங்க நம்பிக்கையையே எரிச்சலாக்குவான். அவனை வீட்டுக்குள்ள நுழைய விடுறது ஒரு மைண்ட் ஃபீல்ட்ல நிக்கிற மாதிரி. அந்த சிரிப்பே ஒரு சதி. 12வதா, உங்க மனைவிய பற்றி மற்றவர்களிடம் பேசுற நண்பன். அவன் காசிப்ல வாழறவன். அவன் வாயால உங்க வீட்டின் மரியாதை வெளியேறும். அவனுடன் பேசுற ஒவ்வொரு நொடியும் உங்க குடும்பத்தின் பிரைவசிய கொலை செய்கிறது. அந்த மாதிரி மனிதனை தூரத்துல வைத்திருக்கணும். 13வதா, உங்க மனச உங்களுக்கே எதிரா திருப்புற நண்பன். அவன் உங்க காத கலங்க வைப்பான், மனைவிய சந்தேகப்பட வைப்பான். நீங்க எதுக்கோ மிக நல்லவராக இருக்கீங்கன்னு சொல்லி உங்க மனசுல தீய விதைய வைப்பான். அந்த தீ வளர்ந்ததும் வீடே சிதறும். அவன் உங்க நண்பன் இல்லை, ஒரு வஞ்சகர். 14வதா, உங்க குடும்ப ரகசியங்களை கேட்டு மகிழற நண்பன். அவன் உண்மையில உங்க நம்பிக்கைய பரிசோதிக்கிறான். அவன் ஒரு நாள் அதை உங்க எதிராளிக்கே சொல்லுவான். அவன நம்புறது உங்க மன அமைதியை விற்கிற மாதிரி. அந்த நிம்மதியை யாருக்கும் தரக்கூடாது. 15வதா, உங்க வீட்டின் அமைதியை குலைக்கும் ஒவ்வொரு நண்பனையும் நீக்கிடணும். நண்பன் என்ற பெயர்ல வந்தாலும் அவன் நஞ்சு கொண்டவன் என்றால் அவனை வெளியேற்றணும். உங்க வீடு ஒரு கோயில் மாதிரி. அங்க நுழைச்சாலே சுத்தமான மனசுதான் இருக்கணும். அந்த நல்ல மனசும் நல்ல நண்பர்களும் சேர்ந்தாதான் வாழ்க்கை இனிமையா இருக்கும். மறக்காதீங்க, வீடை காப்பது பணத்தால இல்ல, மனிதரால் தான்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.